ஆட்டோகிராஃப் படத்தில் பார்த்தவங்களா இவங்க? திருப்பாச்சியில் Vijay யோட தங்கச்சியாக கூட நடிச்சாங்களே, இப்போ இந்த அளவுக்கு அடையாளம் தெரியாமல் மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்ததுக்கு அப்புறமா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ ஆட்டோகிராஃப், திருப்பாச்சி இந்த மாதிரியான நிறையவே படங்களில் நடித்திருந்தவங்க தான் நடிகை mallika. இவங்க கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாகவே சினிமாவுக்கு முழுக்கு போட்டுட்டு தன்னுடைய கணவர் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு குடும்ப தலைவியாக இருக்கிறாங்க. இவங்களுடைய புகைப்படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அந்த ஃபோட்டோஸில் mallika ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்கிறாங்க. கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்தவங்க தான் நடிகை mallika. இவங்களுடைய இயற்பெயர் ரீஜா ஜான்சன். இவங்க தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பல படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய முதல் படம் மலையாளத்தில் நிழல் குத்து அப்படிங்கிற படம். இதை தொடர்ந்து சேரனோட ஆட்டோகிராஃப் படத்தில் நடித்தாங்க. இந்த படத்துக்காக ஃபிலிம்ஃபேர் அவார்டுமே வாங்கியிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பியாரி மொழி அப்படிங்கிற படத்துக்குமே தேசிய விருதை வாங்கியிருந்தாங்க. திருப்பாச்சியில் Vijay யோட தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. மகாநடிகன், குண்டக்க மண்டக்க, திருப்பதி, உனக்கும் எனக்கும், தோட்டா இந்த மாதிரியான, சென்னையில் ஒரு நாள் இந்த மாதிரியான பல படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு mallikaவுக்கு திருமணமாச்சு. இதை தொடர்ந்து அவங்க அந்த வருஷத்துல இருந்தே சினிமாவில் நடிக்கல. இவங்க கடைசியாக நடித்த படம் மலையாளத்தில் கதை வீடு அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்துக்காக கேரள அரசினுடைய விருதையுமே வாங்கியிருக்கிறாங்க. இவங்களுடைய கணவர் பெயர் ஜெகதீஷ் சந்திரன். இவங்களுக்கு ரெண்டு மகன்களுமே இருக்கிறாங்க. இந்த நிலையில இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன்னுடைய குடும்ப போட்டோவை இப்போ இவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில தன்னுடைய கணவர் ரெண்டு மகன்களோட இருக்கிறாங்க mallika. நீல நிற புடவையுமே அணிஞ்சிருக்கிறாங்க. ஏதோ கோவிலில் தன்னுடைய ரெண்டாவது குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற சடங்கு செய்யறது போல அது தெரியுது. இதுல mallika பார்க்கறதுக்கு அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தெரிவிச்சுட்டு வராங்க. நெட்டிசன்கள், mallika மேடம் எங்க போயிட்டீங்க, உங்களை படங்கள்ல இப்ப பார்க்கவே முடியறது இல்லையே, எப்போ ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க இந்த மாதிரி கேட்டுட்டு வராங்க. அதே போல இவங்க அஞ்சலி அப்படிங்கிற சீரியல்லையும் திருவிளையாடல் அப்படிங்கிற சீரியல்ல குணவதி அப்படிங்கிற கேரக்டர்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. இவங்க தங்கையா நடிச்சாலே நிச்சயம் இவங்க பக்கத்து வீட்டு பெண் போல அந்த கேரக்டரோட ஒன்றி இருப்பாங்க. ஸோ அதனாலேயே இவங்களை ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ இவங்களுடைய லேட்டஸ்ட் புகைப்படத்தை பார்த்த அதிர் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.